ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம murungaikeerai dosai வந்து இட்லி மாவில் கலந்து நம்ம ஊற்ற போகிறோம். அதற்கு murungaikeerai ஒரு கொத்து எடுத்து உருவி தண்ணியில் அலசி வச்சிங்க. அலசி தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிங்க. இந்த murungaikeerai இது போல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல அதனுடைய இரும்பு சத்து, முருங்கைக்கீரையில் என்னென்ன பயன்கள் இருக்கும் எல்லாமே உங்களுக்கு சேரும். கண்டிப்பாக முருங்கைக்கீரையை இப்படி பயன்படுத்தி பாருங்கள், உடம்பு வேறு லெவலில் இருக்கும். இட்லி மாவு இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நமக்கு தேவைக்கேற்ப மாவு வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணி அரைச்சிக்க வேண்டியதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா பாதி மஞ்சிருச்சு. இப்போ இந்த கீரையை நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். மறுபடியும் அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ மறுபடியும் அரைச்சிக்கங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பச்சை பசேன்னு மஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம்.
மசிஞ்சு
நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கூட மாவு வந்து கலந்துக்கலாம்.
சாப்பிடலாம்.
ஏன்னா கீரை வந்து நம்மளுக்கு அதிகமாகவே நம்ம போட்டிருக்கோம். அதனால் மாவு வந்து இன்னும் ஒரு 2-3 பேர் கூட சாப்பிட்லாம்,
இது வந்து 3 2 பேர் சாப்பிடலாம்.
2 பேர் சாப்பிட்லாம்.
ம்.
அந்தளவுக்கு நம்ம வந்து மாவு கலந்துருக்கோம். அடுத்தது நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். தோசை ஊற்ற போகிறோம். முருங்கை தோசை பாருங்கள், சூப்பராக முருவலாக வருது. எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் எவ்வளோ வேணால் ஊற்றிங்க.
ம்.
சரி, இந்த தோசை வெந்துட்டு இருக்கட்டும்.
ம்.
நம்ம ஆல்ரெடி தோசை சுட்டிருக்கோம்.
இந்த.
இதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். இப்போ நம்ம சுண்டைக்காய் சட்னியை இந்த முருங்கைக்கீரை தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்க போகுது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அருமையாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது. தோசையும் நல்லாயிருக்கு, சட்னியும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.